இன்றைய மன்னா நியாயந்தீர்ப்பதற்காக அல்ல. வேத வசனங்கள். ரோமர் 14:1. விசுவாசத்தில் பலவீனமானவனை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஆனாலும் அவ்வாறு செய்வது அவனுடைய பரிசீலனைகளை குறித்து நியாயந்தீர்ப்பதற்காக அல்ல. ரோமர் 14:2. ஒருவன் எல்லா உணவையும் புசிக்கலாம் என்று நம்புகிறான், ஆனால் பலவீனமானவன் காய்கறிகளை புசிக்கிறான். ரோமர் 14:3. புசிப்பவன் புசியாதவனை அற்பமாய் எண்ணாதிருப்பானாக, புசியாதவன் புசிப்பவனை நியாயந்தீர்க்காதிருப்பானாக, தேவன் அவனை ஏற்றுக்கொண்டாரே. ரோமர் 14:4. இன்னொருவனுடைய வீட்டு வேலைக்காரனை நியாயந்தீர்க்கிற நீ யார்? அவன் நின்றாலும் விழுந்தாலும் தன் சொந்த எஜமானுக்கே அதைச் செய்கிறான், அவன் நிலைநிறுத்தப்படுவான், ஏனெனில் கர்த்தர் அவனை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறார். ரோமர் 14:5. ஒருவன் ஒரு நாளை இன்னொரு நாளைவிட மேலானது என்று நிதானிக்கிறான், இன்னொருவன் எல்லா நாளும் ஒன்றே என்று நிதானிக்கிறான். ஒவ்வொருவனும் தன்தன் மனதிலே முழுவதுமாய் நிச்சயித்துக் கொள்வானாக. ஊழியத்தின் வார்த்தைகள். ரோமர் 14 இல் உபதேச தர்க்கங்களை குறித்து நியாயந்தீர்க்காததற்கு பவுல் ஒரு சிறந்த உதாரணம், ஏனென்றால் எந்த உபதேசம் சரி அல்லது தவறு என்பது பற்றி அவர் தனது கருத்தை வெளிப்படுத்தவில்லை. புசித்தல் மற்றும் நாட்களை கடைப்பிடிப்பது பற்றிய சரியான உபதேசங்களை அவர் நிச்சயமாக அறிந்திருந்தார். ஆயினும்கூட அவர் எந்த ஒரு பக்கமும் சாயாமல், ஆனால் நம் அனைவரையும் பொதுவானவர்களாக இருக்கவும், மற்றவர்களை விமர்சிக்க வேண்டாம் என்றும் கட்டளையிட்டார். மற்றவர்கள் அவர்கள் விரும்பியதைச் சாப்பிடுவதற்கும், அவர்கள் விரும்பும் நாளை கொண்டாடுவதற்கும் சுதந்திரமாக இருக்க விட்டுவிடுங்கள். அவர்களுக்கு ஒரு நாள் மற்றொரு நாளைவிட பரிசுத்தமானது, ஆனால் விசுவாசத்தில் பலமானவர்களுக்கு எல்லா நாளும் ஒன்றுதான். உபதேச தர்க்கங்களை குறித்து நியாயந்தீர்க்காதிருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஞானஸ்நானத்தின் முறைமை அல்லது எந்த வகையான தண்ணீர் பயன்படுத்தப்படுகிறது என்று மக்கள் உங்களிடம் கேட்கும்போது, நீங்கள் உபதேச தர்க்கத்தில் ஈடுபடக்கூடாது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், இந்த காரியத்தின் மீது நியாயத்தீர்ப்பை வழங்காதே. உபதேச ரீதியான கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கான சிறந்த வழி, உபதேசரீதியிலான கருத்துகளிலிருந்து நம் ஜீவனாகிய கிறிஸ்துவிடம் தாங்களாகவே திருப்புவதற்கு மக்களுக்கு உதவுவதாகும். இயற்கையாகவே நாம் அனைவரும் மற்றவர்களை நம்ப வைப்பதற்கும், நமது கருத்துக்களைப் பற்றி அவர்களுடன் வாதிடுவதற்கும் விரும்புகிறோம். அதை நாம் தவிர்க்க வேண்டும். ஆமென்.